ஹலோ குட்டீஸ், நாம இன்னைக்கு ஒரு வரிக்குதிரை பத்தின கதையை தான் பார்க்க போறோம். ஆரம்பிக்கலாமா? ஆப்பிரிக்காவின் சமவெளி காட்டுப் பகுதியில் வாசு என்கிற இளம் வரிக்குதிரை வாழ்ந்து வந்தது. அது விளையாடுவதையும் ஆராய்வதையும் அதிகம் விரும்பியது. ஆனால் அது பெரும்பாலும் தனது மந்தையிலிருந்து வெகு தொலைவில் தனியாக அலைந்து திரியும். வாசு ஒரு நாள் காட்டை சுற்றிப் பறக்கும் சில வண்ணமயமான பறவைகளைக் கண்டான். அவற்றை பின்தொடர முடிவு செய்தான். அவன் செல்லும் வழியில் பூக்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகளை பார்த்து மிகவும் வியந்து போனான். ஆனால் அவன் எவ்வளவு தூரம் சென்றான் என்பதை அவன் கவனிக்கவில்லை. திடீரென்று அவன் தனியாக இருப்பதை உணர்ந்தான். வாசு பதட்டப்பட ஆரம்பித்தான். நான் எப்படி வீட்டிற்குச் செல்வேன் என்று அவன் அழுதான். அப்போதுதான் குமரன் என்கிற ஒரு அன்பான ஆமை தோன்றியது. நீ தொலைந்து விட்டாயா என்று குமரன் கேட்டார். வாசு தலையசைத்தான். நான் என் அம்மா சொன்னதை கேட்கவில்லை. இப்போது எனக்கு திரும்பிச் செல்ல வழி தெரியவில்லை. குமரன் சிரித்தார். கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன். குமரனின் வழிகாட்டுதல் மற்றும் சில உதவிகரமான விலங்கு நண்பர்களின் அறிவுறுத்தலின்படி வாசு தனது வீட்டுக்கு பாதுகாப்பாகத் திரும்பிச் சென்றான். அவரது தாயார் அவரை இறுக்கமாக கட்டிப்பிடித்தார். வாசு தன் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டான். நான் இனி ஒருபோதும் தனியாக அலைய மாட்டேன். அன்றிலிருந்து வாசு தனது மந்தைக்கு அருகில் மட்டுமே சுற்றித் திரிந்தான். எப்போதும் தனது பெற்றோர்கள் சொல்வதை கேட்டான். கதையின் நீதி என்னவென்றால், எப்போதும் உங்கள் பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு பாதுகாப்பாக இருங்கள். உங்களுக்கு எது சிறந்தது என்பதை அவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஓகே குட்டீஸ், பாய். நாம அடுத்த கதையில சந்திப்போம்.